அடுத்து சுதந்திர போராட்ட வீரர் மாவீரர் பொல்லானுடைய வரலாற்றை பாடலாக நமது வரலாற்று பாடகர் மரியாதைக்குரிய மாப்பா கண்ணையன் அவர்கள் பாடுவார்.
மாவீரன் பொல்லான் மதுரை வீரனாக வாழ்ந்தான். மாவீரன் பொல்லான் மதுரை வீரனாக வாழ்ந்தான். மாபாதகன் நல்லான் மனம் வருந்தி திருந்தி செத்தான். மாபாதகன் நல்லான் மனம் வருந்தி திருந்தி செத்தான். தீரன் சின்னமலைக்கு தோழனாக தோள் கொடுத்தான். தீரன் சின்னமலைக்கு தோழனாக தோள் கொடுத்தான். தீங்குரு பரங்கியரை மூன்று முறை தோற்கடித்தான். தீங்குரு பரங்கியரை மூன்று முறை தோற்கடித்தான். மாவீரன் பொல்லான் மதுரை வீரனாக வாழ்ந்தான். மாவீரன் பொல்லான் மதுரை வீரனாக வாழ்ந்தான். கள்ளிக்கோட்டை ரகசியத்தை காலனியில் கடத்தி வந்தான். கள்ளிக்கோட்டை ரகசியத்தை காலனியில் கடத்தி வந்தான். காட்டாற்று வெள்ளம் போல காடுமலை கடந்து வந்தான். காட்டாற்று வெள்ளம் போல காடுமலை கடந்து வந்தான். மாறுவேடம் போட்டு கொண்டு மக்களுக்குள் மறைந்து கொண்டான். மாறுவேடம் போட்டு கொண்டு மக்களுக்குள் மறைந்து கொண்டான். மார்போடு சின்னமலையை கட்டி தழுவி கொண்டான். மார்போடு சின்னமலையை கட்டி தழுவி கொண்டான். மாவீரன் பொல்லான் மதுரை வீரனாக வாழ்ந்தான். மாவீரன் பொல்லான் மதுரை வீரனாக வாழ்ந்தான். குத்தியிட்டி கையில் எடுத்து குதிரை ஏறும் குகை வேங்கை. குத்தியிட்டி கையில் எடுத்து குதிரை ஏறும் குகை வேங்கை. குத்துவாள் இடுப்பில் இருக்க இன்னும் ஒரு மேருமலை. குத்துவாள் இடுப்பில் இருக்க இன்னும் ஒரு மேருமலை. களமாடும் கம்பு சண்டை திகிலூட்டும் காண்போரை. களமாடும் கம்பு சண்டை திகிலூட்டும் காண்போரை. கண்ணிமைக்கும் நேரத்திலே குருடாக்கும் வெள்ளையரை. கண்ணிமைக்கும் நேரத்திலே குருடாக்கும் வெள்ளையரை. மாவீரன் பொல்லான் மதுரை வீரனாக வாழ்ந்தான். மாவீரன் பொல்லான் மதுரை வீரனாக வாழ்ந்தான். திப்புவின் பாசறையில் சிறப்பு போர் பயிற்சி பெற்றான். திப்புவின் பாசறையில் சிறப்பு போர் பயிற்சி பெற்றான். திடுதிப்பென்று தாக்குவதில் கெட்டிக்கார புலியானான். திடுதிப்பென்று தாக்குவதில் கெட்டிக்கார புலியானான். துப்பாக்கியை கையாளும் துல்லியத்தில் தேர்ச்சி பெற்றான். துப்பாக்கியை கையாளும் துல்லியத்தில் தேர்ச்சி பெற்றான்.
தூங்காமல் கண் விழித்து தாய் நாட்டை காத்து கொண்டான். தூங்காமல் கண் விழித்து தாய் நாட்டை காத்து கொண்டான். மாவீரன் பொல்லான் மதுரை வீரனாக வாழ்ந்தான். மாவீரன் பொல்லான் மதுரை வீரனாக வாழ்ந்தான். நாட்டுக்கு உழைத்தாலே நல்ல சாவு கிடைக்காதென்பார். நாட்டுக்கு உழைத்தாலே நல்ல சாவு கிடைக்காதென்பார். நல்ல மங்க பாளையத்தில் நடுத்தெருவில் தோலுரித்தார். நல்ல மங்க பாளையத்தில் நடுத்தெருவில் தோலுரித்தார். ஊரழைத்து உப்பு வைத்து உயிரை கசக்கி பிழிந்தெடுத்து, ஊரழைத்து உப்பு வைத்து உயிரை கசக்கி பிழிந்தெடுத்து, உடம்பெல்லாம் துளைத்தெடுத்து மாவீரனை சாய்த்தார்கள். உடம்பெல்லாம் துளைத்தெடுத்து மாவீரனை சாய்த்தார்கள். மாவீரன் பொல்லான் மதுரை வீரனாக வாழ்ந்தான். மாவீரன் பொல்லான் மதுரை வீரனாக வாழ்ந்தான். அருந்ததியர் அச்சமின்றி வாழ்ந்திட கற்றுக் கொடுத்தான். அருந்ததியர் அச்சமின்றி வாழ்ந்திட கற்றுக் கொடுத்தான். ஆறறிவை கூர்மையாக்கி அரசாள வேண்டும் என்றான். ஆறறிவை கூர்மையாக்கி அரசாள வேண்டும் என்றான். அடிமை என்று சொல்லுவதற்கு எவருமே இல்லை என்றான். அடிமை என்று சொல்லுவதற்கு எவருமே இல்லை என்றான். அத்தனையும் பொய்யாய் போனால் புரட்சிதான் தீர்வு என்றான். அத்தனையும் பொய்யாய் போனால் புரட்சிதான் தீர்வு என்றான். மாவீரன் பொல்லான் மதுரை வீரனாக வாழ்ந்தான். மாபாதகன் நல்லான் மனம் வருந்தி திருந்தி செத்தான். மாவீரன் பொல்லான் மதுரை வீரனாக வாழ்ந்தான்.
வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்கவே. மாவீரன் பொல்லான் புகழ்
மாவீரன் பொல்லான் புகழ்
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாவீரன் பொல்லானுக்கு,
மாவீரன் பொல்லானுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.